பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா புதிய கேப்டனுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்ததுனால எப்பா கிரியேட்டிவ் டீம் அதுக்கு அந்த பருத்தி முட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அடுத்தது பிக் பாஸ் மிகப்பெரிய எச்சரிக்கை, என்ன பண்றீங்க, மதிக்கல நீங்க யாருமே சொல்றதை கேட்க மாட்டீங்கன்ற மாதிரி வெளுத்து வாங்கியிருக்கார். அதையும் பத்தி பார்க்க போறோம். அதுக்கப்புறம் இந்த ஷோல அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கப்பா அப்படின்ற மாதிரி சில அட்வைசஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்த கேப்டன் ஆன உடனே ஒரு 3 விதிமுறைகளை போட்டிருக்காங்க புது கேப்டன், அதையும் பார்க்க போறோம். அடுத்து ராணுவோட அலப்பறைகள் வேற லெவலா போயிட்டு இருக்கு. சோசியல் மீடியால ஒரு வீடியோவே வைரல் ஆயிட்டு இருக்கு. என்ன ராணுவ திருந்த மாட்டீங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா டாஸ்க் என்ன தெரியுமா, நம்ம சொல்லிட்டு இருந்தோம் கோலி விளையாடுறது, அப்புறம் லெமன் அண்ட் ஸ்பூன் விளையாடுறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தல, அதுல ஒண்ணு இன்னைக்கு இறக்கிட்டாங்க. என்ன டாஸ்க்னா lemon and spoon captaincy task. Creative team இல்ல, இதுல வேற மாத்துறாங்களாம். போன இந்த சீசன்ல இருந்த கிரியேட்டிவ் டீம் மாத்திட்டு போன சீசன்ல இருந்த அந்த கிரியேட்டிவ் டீம் மாத்துனாங்க. போன சீசனே பாலை வச்சு உருட்டு உருட்டுன்னு உருட்டி தள்ளிட்டீங்க. இந்த சீசன் பெரிய டாஸ்க் இருக்குமா? இருக்காதுல்ல. லெமன் அண்ட் ஸ்பூன் நல்ல கிரியேட்டிவ், வேற லெவல் அப்கிரேடேஷன் செமையா பண்ணீங்க நீங்க. இதே மாதிரி டாஸ்க் கொடுத்துருங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, கோலி வச்சிருவாங்க. கோலி யார் கோலி விளையாடுறது அப்படின்ற மாதிரி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பாலை எடுத்துட்டு போய் தள்ளின்னு போயிட்டு யார் இது தள்ளுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க போல இருக்கு. எல்லாம் ஈஸியான பென் ஃபைட்டு கூட வைப்பாங்க. போன போக்க பார்த்தா பென் ஃபைட்டு இதெல்லாம் இருப்பாங்க. இதெல்லாம் கேப்டன்சி டாஸ்க். இது மற்ற சீசன்லாம் எப்படி இருக்கு பாருங்க, மற்ற பிக் பாஸ்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த பிக் பாஸ்ல செமையல்ல. ஓகே, அந்த டாஸ்கோட ரூல் சிம்பிள் தாங்க, ஒன்றும் இல்லை. அந்த லெமனை வந்து நீங்க ஸ்பூன்ல வச்சுட்டு ரொம்ப நேரம் நிக்க நடந்துகிட்டே இருக்கணும். அதுல யார் ஸ்பூன் வந்து 2 வாட்டி ஸ்பூன்ல இருந்து லெமன் 2 வாட்டி கீழே வந்து அவங்க அவுட்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 பேருமே 1.5 மணி நேரம் 12 மணிக்கு ஆரம்பிச்சது. நமக்கு கரெக்டா சொல்றேன், செகண்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆச்சுல, அந்த நிமிடத்துல இருந்து கரெக்டா 1.5 மணி அது வரையுமே அது லைவ்ல நடந்துச்சுன்றது வேற லெவல். ஈஸி நம்ம சொல்லிடலாம், லெமன் அந்த ஸ்பூன் தானே, ஈஸி டாஸ்க் தானே நம்ம சொல்லிடலாமே தவிர்த்து, பட் அதுல நடந்து போகும்போது தான் இருக்கிற கஷ்டம் தெரியும். இதுல ஓவர் கான்பிடென்ட், ஓவரா ஆடி தான் ஒரு பக்கம் விஷால் தோத்தாரு. ஏன்னா நம்ம ஜெயிக்கிறத ஃபோக்கஸ் பண்ணா பரவாயில்ல, அடுத்து ஒன்று தோக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணா நீங்க தோத்துருவீங்க விஷால்ன்றது ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். ஏன்னா ஒரு பாயிண்ட்ல இப்படி நடந்து வராங்க, இந்த சைட்ல மஞ்சரி வராங்க, ஆப்போசிட்ல வந்து அப்படியே நேரா வராரு வேணுத்துக்கிட்டு. அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணி அந்த லெமனை ஸ்பூன்ல இருந்து கீழே வைக்கணும் தான். அதான் ஓவரா ஆட்டம் போட்டு ஓவர் கான்ஃபிடன்ட்ல இருந்தா மேல இருக்கும் பார்த்து செய்வான் அப்படின்றது. காத்தடிச்சது, திரும்பினாரு, லெமன் கீழே விழுந்துச்சு, விஷால் சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு. இதுதான் பாயிண்ட். இதுக்கு நடுவுல கமெண்ட்ரி பண்றேன்ற பேர்ல ஒரு பக்கம் முத்து கமெண்ட்ரி பண்ணிருந்தாரு. ஜாக்லின்லாம் வாய முறடி, இது இவங்க கேம் விளையாடுறது கூட பரவாயில்ல, நீ கமெண்ட்ரி பண்ணி எங்களை இரிட்டேஷன் பண்ற பத்தியா ரொம்ப கடுப்பாகுதுன்ற மாதிரி வாயை மூடி இதெல்லாம் பண்ணி கொஞ்சம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல குறிப்பா கிட்டத்தட்ட பெண்கள் ஜெயிச்சதுல, மஞ்சரி ஜெயிச்சதுல பவித்ரா, ஜாக்லின், சௌந்தர்யா அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. ஆனா அன்ஷிதாக்கு வருத்தம். ஏன்னா அன்ஷிதாக்கு விஷால் ஜெயிக்கணும், ஆண்கள் பக்கமே திரும்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆண்கள் பக்கமே ஒரு நபராகவே மாறிவிட்டார்கள் அன்ஷிதா அப்படின்றதான். எப்படியாவது நீ ஜெயிச்சிரா விஷால் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாராட்ட கூட மனசு வரல அன்ஷிதாக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு மெயினான விஷயம் என்னன்னா, நம்ம யாரது ராணுவ அவர்கள், ராணுவ இருக்கார் இல்லையா, அவரு பவித்ரா கிட்ட போய் பண்ற அட்ராசிட்டிஸ்லாம் வேற மாதிரி இருக்குங்க. ஒரு விஷுவல் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகுது, அதை நான் எப்படி பேசுறதுன்னு தெரியல. அதை நீங்க போய் பாத்தீங்கன்னா பவித்ரா சோபால உட்காந்துட்டு இருப்பாங்க லிவிங் ஏரியால. அது பக்கத்துல உட்காந்துட்டு அவங்க பாக்குற பார்வையும் அதுக்கு அவங்க ரியாக்ட் பண்ற விதமும் சரி, அவங்க நான் சிம்பிளா ஒன் லைன்ல சொல்றேன். அவன் பவித்ராவே பார்த்தாரு, ராணுவ இப்படி கீழே கொஞ்சம் பார்த்தாரு. அவங்க உடனே அந்த அந்த சீன்ல ட்ரெஸ் அட்ஜஸ்ட் பண்ணாங்க. இதுதான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நீ என்னவா இருந்திருக்கும் ஏதா இருந்திருக்கும்ன்றதை பார்த்துங்க. ஸோ ராணுவ பண்ற அட்ராசிட்டிஸ் நல்லா இல்லை. இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாருன்னா போன வாரம் என்ன நல்ல பேர் வாங்கினாரோ அப்படியே கீழே டிராப் ஆகி வேற லெவல் நேம் அப்படியே சேஞ்ச் ஆயிரும்ன்ற மாதிரி அந்த ஒரு விஷுவல்ஸ் மூலியமாவே தெரியுது. அவர் கம்ப்ளீட்டா லவ்வுக்காக பல விஷயங்கள் பண்றாருல, அது பாக்குறதுக்கு நல்லா இல்லை, ஒரு விதமான டார்ச்சர் மாதிரி தான் இருக்கு அப்படின்றது தான் யதார்த்தமா தோணுது. ஓகே, அடுத்து லிவிங் ஏரியால பிக் பாஸ் கூப்பிட்டு கங்க்ராச்சுலேஷன் பண்றாரு. அப்ப என்ன பண்றாங்க, ஸோ 3 ரூல் போடுறாங்க மஞ்சரி. என்னென்ன ரூல் அப்படின்றது பாத்தீங்கன்னா, பின்னாடி இருக்கிற வாரங்கள்லாம் நான் கணக்கு எடுக்க மாட்டேன். ஓகே, பின்னாடி பின்னாடி இருக்கிற வாரங்கள்லாம் நான் கணக்கு எடுக்க போறதில்ல. நான் இந்த 3 விஷயத்தை மிகவும் பின்பற்றுவேன். ட்ரஸ்ட், ரெஸ்பெக்ட், டிரான்ஸ்பரன்சி, இந்த டிரான்ஸ்பரன்சி, இது மூணுத்தையும் நான் கொடுப்பேன் உங்க எல்லாருக்கும். முடிவெடுக்கிறது கூட நியாயமா முடிவெடுப்பேன். அது எல்லாருக்கும் ஓப்பனா அந்த முடிவு எடுத்து உங்களுக்கு நம்பிக்கையை பெறுவேன். ரெஸ்பெக்ட் எல்லாத்தையும் கொடுத்தல் வாங்குறதை நான் எல்லாருக்கும் கொடுப்பேன் மாற்றுக்கிறதுல. டிரான்ஸ்ஃபர் பீஸ்னா எல்லாருக்கும் ஈக்குவலா இருப்பேன், பயஸா இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு 3 ரூல்ஸை போட்டிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா டெய்லியும் நைட் ஒரு 10 மினிட்ஸ் டிஸ்கஷன், ஆண்கள் டீம் பெண்கள் டீம் ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன் நடந்து அதுல இருக்கிற தப்புகள்லாம் எடுத்துட்டு ஃபீட் ஃபார்வர்ட், அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி போலாம், அதுலயே நம்ம ஸ்டக் ஆகி நிக்காம அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி எடுத்துட்டு போலாம், அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி நகரலாம், அந்த மாதிரி ஒரு திட்டமிடல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டெய்லியும் வச்சுக்கிட்டா இதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் நான் முன்னாடி வாரங்கள் நடந்த இஷ்யூஸ் எல்லாம் எடுக்க வேண்டாம். முன்னாடி வாரங்களில் நான் பார்த்த பார்வையும் என்னோட கேப்டன்சி பார்வையும் டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்கும், ரெண்டுத்தையுமே ஒன்னா சேர்க்க மாட்டேன், ரெண்டுமே தனித்தனியா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. So it was good initiative, நல்ல மூமெண்ட்ன்றது தான் நான் சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்து பிக் பாஸ் வந்து என்ன சொல்றாருன்னா, ஃபீட் ஃபார்வர்ட் அப்படின்ற ஒரு டைலாக் சொன்னாங்க இல்லையா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு பக்கம் மஞ்சரியை பாராட்டிட்டு அடுத்துதான் சம்பவத்துல இறங்கினார் பிக் பாஸ். என்ன சம்பவம்னா, இந்த வீட்டுல டிசிப்ளைன்ன்றதே இல்ல, ரெஸ்பெக்ட்ன்றதே கிடையாது, எல்லாமே உங்களோட இஷ்டத்துக்கு நடந்துட்டு இருக்கேன்ற மாதிரி போட்டு பொழந்து எடுக்கிறார் பிக் பாஸ். லிவிங் ரூம் கூப்பிட்டா வர்றது கிடையாது, டாஸ்க் கூப்பிட்டா வர்றது கிடையாது. அப்பதான் தண்ணி குடிக்கிறது போறது, சாப்பிடறதுக்கு போறது, குளிக்கிறதுக்கு போறது. ஏன்னா நீ பிக் பாஸ் லிவிங் ரூம் கூப்பிட்டாருங்க, கூப்பிட்ட அப்புறம் ஒருத்தர் கூப்பிட்டதுக்கு அப்புறம் போய் குளிக்கிறார். தப்பு இல்ல. ஒரு நபர் நமக்கு மதிப்பு கொடுத்து கூப்பிடுறாருன்னா அவரை மதிச்சு வரணும். இவங்களுக்கு ரெஸ்பெக்ட், ஹோஸ்ட் மேல ரெஸ்பெக்ட் இல்ல, பிக் பாஸ் மேல ரெஸ்பெக்ட் இல்ல, எதையுமே ஒழுங்கா இல்ல. அவங்க கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இவங்க போயிட்டு எல்லாம் பெரிய இது மாதிரி போயிட்டு மதிப்பு இல்லாம மரியாதை இல்லாம நடந்துக்கிறது. சோ போட்டு போட்டு செஞ்சாரு. அந்த இடத்துல முத்து தான் பிளேட் எடுத்துன்னு சாப்பிட வந்தாரா, முத்துக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பிளேட் எடுத்துன்னு சாப்பிடும் போது இந்த மாதிரி ஓவரால் டிலே, அது ஒருத்தர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த வீட்டையும் தான் சொன்னாரு. பட் அந்த இடத்துல முத்துவோட ரியாக்ஷனும் சரி, முத்துவும் ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டாரு. அது என்ன பண்றது, பாக்குறதுக்கு ஒரு மாதிரி சாப்பிடும் போது அது சொல்லும் போது யாருக்கா இருந்தாலும் வருத்தம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு வருத்தமா இருந்துச்சு. பட் பிக் பாஸ் கேட்கறதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல. ஒரு மனுஷன் கூப்பிட்டு வெயிட் பண்றான், உங்க இஷ்டத்துக்கு ஓடுறீங்க சுத்துறீங்கன்னா என்ன நியாயம் அப்படின்றது தான் இருந்துச்சு. இது ஒரு பக்கம் சொல்லிட்டு அடுத்து இந்த வீட்டுல ஒரு 50 நாள் கடக்க போறீங்க, ஆனா இந்த ஷோல பாதி தாண்டியாச்சு, ஆனா இந்த ஷோல நீங்க ஓன் பண்ணல, இந்த பிக் பாஸ் வீட்டை நீங்க உங்களோடதையா மாத்தல, அதுல நீங்க வாழ்ந்த மாதிரி இல்ல, வர்றீங்க டாஸ்க் பண்றீங்க, பேசுறீங்க, போறீங்க, அவ்வளவுதான் தெரியுது. அது ஒரு உங்களோட வேலை, ஃபேர்ன்றதீங்க, அவ்வளவுதான். மற்றபடி இதை ஓன் பண்ணி வாழ கத்துக்கணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வீட்டை வெளியே போனதுக்கு அப்புறம் நீங்க இதுல என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு ஒரு நினைவு இருக்கணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வீட்டுல வாழ ஆரம்பிங்க அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. பிரதர் சிஸ்டர் பிக் பாஸ் இவங்க டாஸ்கே ஒழுங்கா விளையாட மாட்டாங்க, நீங்க வேற ஒழுங்கா விளையாடுறாங்கன்னு ஃபேர் கிர்லாம் சொல்லிடாதீங்க. பிக் பாஸ் பாக்குற ஆடியன்ஸுக்கு தான் தெரியும் அவங்க ஃபேரா விளையாடுறாங்களா மோசமா விளையாடுறாங்கன்னு. புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. ஓகே, அடுத்து ஸோ மிகப்பெரிய மாற்றம், ரூல் புக் அப்கிரேட் பண்ணுவாங்களா பெண்கள் டீம் ஆண்கள் டீம் நினைச்சா எந்த ஒரு மாற்றங்களும் கிடையாதான். ஆண்கள் போட்ட ரூல்ஸ் தான் பெண்கள் அணியும் ஃபாலோ பண்ணும், பெண்கள் போட்ட ரூல்ஸ் தான் ஆண்கள் அணியும் ஃபாலோ பண்ணும். இதுல மிகப்பெரிய சேஞ்சஸ் நடக்கும்னு நினைச்சாங்க, அந்த இந்த சேஞ்சஸும் கிடையாது, அதே ரூல்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுல ஸ்வாப்பிங்ல யார் வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா அன்ஷிதா பெண்கள் அணி பக்கம் வந்தானே ஒரே வருத்தமா இருக்கும், ஆண்கள் பக்கத்துல இருந்து பெண்கள் அணிக்கு வரதுக்கு ஒரே வருத்தமா இருக்கும். இன்னொரு பக்கம் அங்க ஸ்வாப் ஆயாச்சுல. இதுல என்னன்னா சோ பெண்கள் பக்கத்துல இருந்து அந்த சைடு போறது ஆனந்தி, அது நேற்று நைட்டே நம்ம டிஸ்கஸ் பண்ணது. ரெண்டாவது ஆண்கள் பக்கத்துல இருந்து ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வருவாங்க நான் சொல்லிட்டு இருந்தேன், நேற்று நைட்டே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அருண் வரமாட்டாரு, மிச்சம் இருக்கிறது சத்யா வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியா இருக்குன்னு சொன்னேன். சோ பெண்களுக்கு சத்யா வந்திருக்கார், அந்த பக்கம் ஆனந்தி போயிருக்காங்க. ஒரு பக்கம் டஃப்பான player, I mean physical task டஃப்பான பிளேயரும், அந்த சைடு மைண்ட் ஸ்ட்ரென்த்துக்கு டஃப்பான பிளேயரும் மாறி மாறி போயிருக்காங்க. இதோட நிகழ்வுகள் என்னெல்லாம் நடக்க போகுது, ஏதா மாற போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா கிச்சன் செலெக்ஷன், அதான் கிச்சன் குக்கிங், இந்த மாதிரி டிஸ்கஷன் நடந்து அதுக்கு யார் யார் யாரு அப்படின்ற மாதிரி ஒரு செலெக்ஷன் நடந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா குக்கிங் டீம்ல இப்ப சத்யா அந்த பக்கம் வந்ததால ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்க போகுது. அதுக்கு பதில் அங்க யார் போறாங்கன்னு தெரியல. ஜெஃப்ரி அப்புறம் பாத்தீங்கன்னா ராணுவ போட்டிருந்தாங்க, இன்னொரு நபரை போட்டு அங்க கிச்சன்ல லாக் பண்ணி எங்களுக்காடா சமைய தெரியாது, நாங்க உங்களை வச்சு செய்யறோம் அப்படின்ற மாதிரி சில சம்பவங்கள் பண்ணிருக்காங்க. சோ இதுக்கப்புறம் கேம் எந்த ரீதியில போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.